என்கவுண்டர் நடைபெற்ற ராமநாதபுரம் SP பட்டினம் காவல் நிலைய போலீசார் 6 பேர் ஆயுதப்படைக்கு மாற்றப்பட்டுள்ளனர். பல்வேறு தரப்பினரின் கோரிக்கையை ஏற்று காவல் கண்காணிப்பாளர் இந்த நடவடிக்கையை எடுத்துள்ளார். இது குறித்த தகவல்களை தருகிறார் செய்தியாளர் மகேஸ்வரன். வணக்கம் மகேஸ்வரன்.
வணக்கம் பவிதா.
இப்போ வந்து அந்த என்கவுண்டரை தொடர்ந்து அந்த எஸ்பி பட்டினம் போலீசார் 6 பேர் ஆயுதப்படைக்கு இடமாற்றம் செய்யப்பட்டுள்ளாங்க. அதை பத்தி சொல்லுங்க.
கடந்த 14ஆம் தேதி நடைபெற்ற எஸ்பி பட்டினத்தில் நடைபெற்ற அந்த என்கவுண்டரின் காரணமாக சையது முகமது என்பவர் சுட்டுக் கொலை செய்யப்பட்டார். சுட்டுக் கொலை செய்யப்பட்ட உதவி ஆய்வாளர் காளிதாஸ் தற்காலிக பணியிட நீக்கம் செய்யப்பட்டுள்ள நிலையில் தற்பொழுது அங்கு பணிபுரிந்த 6 காவலர்களை ராமநாதபுரம் ஆயுதப்படைக்கு மாற்றி மாவட்ட காவல்துறை கண்காணிப்பாளர் மயில்வாணன் உத்தரவு பிறப்பித்துள்ளார். அதில் SSI Paramasivam, Dhanapalan, Ayyappan, Duraikannu ஆகிய தலைமை காவலர்கள் மற்றும் இளைஞர் காவல் படையைச் சேர்ந்த மகாலிங்கம், ஜான் ரவி ஆகியோர் அடங்குவர். இந்த 6 பேர் இடமாற்றத்துக்கான காரணம் என்னவாக கூறப்படுகிறது என்றால், அதாவது நேற்று நீதிமன்றத்தில் இறந்த சையது முகமதுவின் தாய் மாமன் சாகுல் ஹமீது என்பவர் ஒரு வழக்கு தொடர்ந்திருந்தார். அந்த வழக்கினை விசாரித்த நீதிபதி முதலில் உடலை அரசு பாதுகாத்து வைத்திருக்க வேண்டும் என்று உத்தரவு பிறப்பித்தது. அதனையடுத்து தென்மண்டல ஐஜியுடைய சிறப்பு ஆய்வாளர் சிவகுமார் ஒரு மனுவை நேற்று மாலையில் தாக்கல் செய்தார். அந்த மனுவை விசாரித்த நீதிபதி ஏற்கனவே அரசு சார்பில் 5 லட்சம் ரூபாய் நிவாரணம் வழங்கப்பட்டுள்ளது. அதேபோல் சிபிசிஐடிக்கு இந்த வழக்கை மாற்றி விசாரிக்க உத்தரவிட்டுள்ளதால் உடனடியாக உடலை உறவினருடன் ஒப்படைக்கும்படி கேட்டுக்கொண்டது. அதன் அடிப்படையில் மேலும் அதன் குறிப்பாக அந்த நீதிமன்றம் பிறப்பித்த உத்தரவு என்னவென்றால், சம்பந்தப்பட்ட எஸ்பி பட்டினம் காவல் நிலையத்தை மூடி சீல் வைக்க வேண்டும் என்று ஒரு உத்தரவும் பிறப்பித்துள்ளதாக அந்த நீதிபதி தெரிவித்துள்ளதாக அதன் வக்கீல் நம்மிடம் நேற்று தெரிவித்தார். இந்நிலையில் அந்த எஸ்பி பட்டினம் காவல் நிலையத்தை பூட்டி சீல் வைத்தால் அங்கு இருக்கும் காவலருக்கு எந்தவித வேலையும் அங்கு இல்லை. அதன் ஒரு காரணமாகவும் அவர்கள் ஆயுதப்படைக்கு மாற்றிருக்கலாம் என்ற தகவல் வெளியாகியுள்ளது. பவித்ரா,
நன்றி மகேஸ்வரன், உங்களுடைய கூடுதல் தகவல்களுக்கு நன்றி.
நன்றி பவித்ரா.